இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று இருபத்து ஒன்று ஒன்று இப்படி சொல்லுகிறது: எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று இன்னொரு வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஆண்டவர் திரளான ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். அதை பூமி தாங்கக்கூடாதிருந்தது. ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்தின் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. எனவே ஆபிரகாம் லோத்தை பார்த்து, நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் சமாதானத்தோடு கூட கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அது நீர்வளம் பொருந்திய ஒரு பகுதியாக காணப்பட்டது என்று வசனம் சொல்லுகிறது. அது கர்த்தரின் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தின் செழிப்பை போலவும் காணப்பட்டதாக பரிசுத்த வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அவர் கண்களுக்கு எட்டிய தூரம் மட்டும் ஆண்டவர் அவர் வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நடந்து சென்ற தூரங்களை எல்லாம் அவனுக்கு கொடுத்தார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, மறுரூப மலைக்கு நாம் கடந்து வருகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து மறுரூபமானார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு கூட மோசேயும் எலியாவும் பேசிக் கொண்டிருந்த ஒரு காட்சியை பேதுரு பார்க்கிறார். அவர் தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ஒரு அற்புதமான காட்சியை பார்த்து, ஆண்டவரே, உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் மீண்டும் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை என்பதாக பரிசுத்த வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினால் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆண்டவர் வசனத்தை கொண்டு நம்மோடு கூட இடைபெறுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். உங்கள் கண்கள் இயேசு கிறிஸ்துவையே நோக்கி இருக்கின்ற பொழுது பரம தரிசனங்களை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், சிந்திக்கிறீர்கள், செயல்படுகிறீர்கள் என்பதாக பரிசுத்த வசனம் இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே உலக ஆசீர்வாதங்களோடு கூட நின்று விடாமல் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், உங்கள் கண்கள் இயேசுவை மாத்திரம் பார்க்கட்டும் என்பதாக வசனத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு நேராய் காத்திருந்து உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், நீங்கள் அவரை பார்ப்பீர்கள். ஆண்டவர் ஆவிக்குரிய கிருபையினாலே உங்களை நிரப்புவார். உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரே எங்களுக்கு தாரும் என்று கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வேலைக்காய் ஸ்தோத்திரம். உலக காரியங்களை ஆண்டவரே விட்டு விட்டு உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் நிறைந்த ஜனங்களாய் காணப்பட ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்வீராக. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்வதற்காக அதிகாலமே ஆயத்தமாகி ஆண்டவரே தங்கள் கண்களை உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த சத்துவத்தினாலே ஒவ்வொருவரை நிரப்பியருளும். அது நிமித்தமான உலக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். ஒருவரையும் உம்முடைய திரு சமூகத்திலே தாழ்த்துகிறோம். ஆசீர்வாதங்களினாலே நிரப்பியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.